Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்த வீடியோ தாங்க. என்ன ஃபங்க்ஷன்னா, எங்கள் வீட்டுக்காரோட தம்பி, அவர் சித்தி பையன் வந்துட்டு புது வீடு கட்டி பால் காய்ச்சிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தாங்க காலையிலே கிளம்பியிருந்தோம். காலையிலே சீக்கிரமாக கிளம்புன்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். மொதல் நாள் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டு ஊசி போட்டு வந்ததுனால கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன். மாத்திரைலாம் போட்டதுனால ஒரு ஏழு மணிக்கிட்ட அவர் எழுப்பி விட்டார். ஃபங்க்ஷனுக்கு போகணும், டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொன்னோன்னா கடை கடைன்னு எழுந்துச்சி போயிட்டு குளிச்சுட்டு வந்து டீ எல்லாம் போட்டு நான் ரெடியாகி உட்காந்துட்டேன். அப்பாவும் பையன் தான் ரொம்பவே லேட் பண்ணிட்டாங்க. கேட்டால் நம்ம பொறுமையாக போகலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நான் தான் மிந்திலாம் லேட் பண்ணுவேன், இப்போ அவங்க தான் ரொம்ப லேட்டாக கிளம்புறாங்க. அழகாக சூப்பராக கிளம்பியாச்சு. பொண்ணு மட்டும் வரலன்னு சொல்லிட்டா, அதனால் நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போனோம். இவங்க வந்துட்டு எங்கள் சின்ன மாமியார், அவரோட சித்தி தான். இவங்களும் சித்தி தான் வேணும். அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தவங்க வந்தாங்களா, அவங்க வந்துட்டு பெரிய அத்தை வேணும். அதனால் வந்துட்டு அவங்க வேகமாக பால்கனிலேருந்து வந்து பேசணுன்னு அப்படியே வீடியோ கட் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். சின்ன மாமியார் சொன்னேன் இல்லையா, இது அவங்களோட பேத்தியும் பேரனும். இவங்க வந்துட்டு எங்கே போனாலும் ஏன் நம்மெல்லாம் பேசி ஜாலியாக இருக்கோம்ல, அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் அவங்கள கூட சேர்ந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நான் வீடியோ அந்த அளவுக்கு எடுத்தது கிடையாது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு மேலெலாம் சுற்றி பார்த்துட்டு கீழே வந்தோம். நாங்கள் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்களா, அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இது வந்து இந்த வீடியோ வந்துட்டு அவர் எடுத்தார் போல். அப்புறம் அப்படியே வீடை சுற்றி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சொந்தக்காரங்களாம் அவங்க இப்போ தான் ஒவ்வொருத்தராக ஒன்பது மணிக்கு மேலே தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. குட்டி பசங்க பாருங்கள், அவங்க தாத்தாவோட நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. சின்னத்தை பேத்தி பேரன்னு சொன்னேன்ல, அவங்க தான் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் பெரியம்மா பெரியப்பா வேணும். நல்லா அழகாக ஃபோட்டோக்கு போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தைங்கனாலே நல்லா க்யூட்டாக அழகாக தானே இருப்பாங்க. குட்டீஸ் ரொம்பவே அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வாங்க இப்போ நம்ம வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். வந்துட்டு உள்ளே நுழைஞ்சோடனே சைடில் வந்துட்டு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் அன்றைக்கி சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. மொதல் நாளாக நல்லா மழை வந்துட்டுருக்கவும் எங்கே மழை வந்துருன்னு சொல்லிட்டு பந்தல் வெளியே போட்டு கார் பார்க்கிங்லேயே சாப்பாடெலாம் போட்டிருந்தாங்க. இதாங்க நிலைவாசல். நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா காலைல ஹாலில் வந்துட்டு கணபதி ஹோமம்லாம் பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. கணபதி ஹோமம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க வீடு தாங்க பால் காய்ச்சினது. மச்சின மச்சின பொண்டாட்டி, அவங்க பொண்ணு, இன்னொரு குட்டி பொண்ணு இருக்கா, அவள் தூங்கிட்டு இருந்தா, அதனால் அவளை வீடியோ எடுக்கலை. இவங்க தான் இன்றைக்கி வீடு கட்டி பால் காய்ச்சிருக்காங்க. ஹால்லேருந்து உள்ளே நுழைஞ்ச உடனே ஹாலு, ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறமா கிச்சனு. கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் நடுவில் பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூமுக்கும் வெளியே சைடில் கொஞ்சம் இடம் இருக்கும் இல்லையா, அங்கே வாஷ் பேஷன் வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு கிச்சன் பார்க்கலாமாங்க. கிச்சன் நல்லா அழகாக இருந்ததுங்க. கொஞ்சம் பெரிய கிச்சனாக பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. கிச்சனுக்கு மேலே லேப்ட் வச்சுருக்காங்க, நம்ம பொருள்லாம் வைக்கிறதுக்கு அழகாக மேலேயும் லேப்ட் வச்சுருக்காங்க. செல்ஃபும் நல்லா குட்டியாக அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம கிச்சன்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா ஹாலு, ஹால்லேருந்து அப்படியே மேலே போகிற வழிங்க. மேலே வந்துட்டு இன்னொரு ரூம் இருக்குது, பெட்ரூம் இருக்குது, பூஜை ரூமு, பால்கனி எல்லாமே மேலே தான் இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அப்படியே நம்ம பொறுமையாக படி ஏறி போனோம்னா மேலே வந்துட்டு போன உடனே நேராக வந்துட்டு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. நம்ம படி ஏறி வந்தோடனே ஒரு குட்டியாக நீட்டாக ஹால் மாதிரி இருக்குது. அப்புறமா இதுதான் பெட்ரூம். மேலே இருக்கிற பெட்ரூம் ஏறி வந்தோடனே நேராக பெட்ரூம் இருக்குது. அதுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டு பூஜை ரூம் வச்சுருக்காங்க. பூஜை ரூம் வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. குட்டியாக நல்லா சூப்பராக இருந்தது. பூஜை ரூமில் அந்த சைடில் குட்டி குட்டி கல்லுலாம் இப்போ வச்சு கட்டுறாங்க இல்லையா, நம்ம சாமி சிலைகள் ஃபோட்டோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக கட்டியிருந்தாங்க. பூஜை ரூமுக்கு மேலே கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க, கொஞ்சம் திங்ஸ்லாம் வைக்கிற மாதிரி. பூஜை ரூம் வந்துட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா பூஜை ரூமுக்கும் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போனோன்னா பால்கனி இருக்குதுங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். இதான் பூஜை ரூம் ஃபுல்லாக இப்போதைக்கு நம்ம அஞ்சு சாமி படம்லாம் வாங்கி ஃபஸ்ட்டு பால் காய்ச்சும் போது வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சு கலசமெல்லாம் வச்சு காலையிலே கணபதி ஹோமம் பண்ணிவிட்டு அந்த கலசமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருவோம் இல்லையா, அது எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. வந்துட்டு மேலே இருக்கிற பெட்ரூம், கீழேயும் பெட்ரூம் இருக்குங்க. அங்கே குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் ஆளுங்களாக இருந்ததுனால கீழே இருக்கிற பெட்ரூமில் வீடியோ எடுக்கலை. பெட்ரூம் நல்லாவே இருந்ததுங்க. செல்ஃப் வச்சுருந்தாங்க. மேலே வந்துட்டு கொஞ்சம் லேப்டாப் வச்சுருக்காங்க திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அதுக்கப்புறமா மேலே பால்கனி, பெட்ரூமுக்கு நேராக வந்துட்டு பால்கனி வச்சுருக்காங்க. பால்கனி நல்லா பெருசாக இருந்ததுங்க. பால்கனி கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டு குட்டியாக தானே வைப்பாங்க. இந்த பால்கனி நல்லா பெருசாகவே இருந்தது. பால்கனிலேருந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கீழே பந்தல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அதில் எடுத்துகிட்டு இருந்தேன். பால்கனி நல்லா பெருசாக இருந்ததுங்க. நல்லா தாராளமாக நல்லா விசாலமாக இருந்தது. மேலே வந்துட்டு ஊஞ்சல் கட்டுறதுக்காக இருந்தால் நான் நினைக்கிறேன் மூணு கொக்கி மாதிரி வச்சு வச்சுருந்தாங்க. நிறைய பேர் பால்கனியில் ஊஞ்சல் கட்டி நல்லா அதில் விளையாண்டுக்கிட்டே டீ குடிக்கிறது நிறைய பேருக்கு நிறைய விஷயம் பிடிக்கும். அதே மாதிரி பால்கனியில் ஊஞ்சல் கட்டுறது எனக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. அது மாதிரி நல்லா சூப்பராக அந்த கொக்கியெலாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பால்கனிலேருந்து அப்படியே நம்ம வந்தோம்னா அதுக்கு நேராக வந்துட்டு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமுக்கு சைடில் வந்துட்டு மொட்டை மாடிக்கு போகிற வழி இருக்குங்க. மொட்டை மாடிக்கு போகிற வழியிலே வந்துட்டு சைடில் கொஞ்சம் இடம் விட்டு இந்த துணி துவைக்கிறது, வாஷிங் மிஷின் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் வந்துட்டு துணி துவைக்கிறதுக்குலாம் நல்லா இடம் வந்துட்டு தாராளமாக விட்டுருக்காங்க. குழா ஒன்று இருக்குது அங்கேயே. நல்லா சூப்பராக சைடில் கொஞ்சம் இருந்த இடத்துலையும் நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம மேலே ஏறி போனோம்னா மொட்டை மாடிக்கு போகலாம். இப்போல்லாம் மொட்டை மாடியில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் தாங்க போடுறாங்க. நாங்கள் இங்கே மச்சின வீட்டில் பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு வீட்லேயும் கிரகப்பிரவேசம் இருக்குது, அங்கேயும் போனோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்துட்டு கொஞ்சம் வேறு இடத்துல இடம் வாங்கி வீடு கட்டி பால் காய்ச்சதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்தாலும் அவங்களும் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் தாங்க போட்டிருந்தாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் எல்லாருமே இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் தான் போட்டிருந்தாங்க. எனக்கு என்னென்னா இந்த ஒயிட் கலர் டைல்ஸ் பார்த்துட்டு சரி மழைலாம் பேஞ்சால் கொஞ்சம் தண்ணியெலாம் நிற்கும் போது அதெல்லாம் கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எங்கள் சின்ன மாமியார் இன்னொரு மாமியார் காட்டினாலே அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கேட்டோம். ஆனால் இப்போ எல்லாருமே இந்த மாதிரி ஒயிட் கலர் டைல்ஸ் தான் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குதுங்க அந்த ஒயிட் கலர் டைல்ஸு.
அப்பப்போ க்ளீன் பண்ணாங்கன்னா நல்லாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா மொட்டை மாடியெலாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் என் பையனும் தான் குட்டியாக ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்திருந்தோம். என் பொண்ணு வந்தால் அவள் தான் வீடியோ எடுப்பாள். இந்த வாட்டி அவள் வரலன்னு சொல்லிட்டு நானாக தான் வந்துட்டு மேலே ஏறி போயிட்டு எல்லா இடத்தையும் நானாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா சூப்பராக ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் கீழே வரும்போது பார்த்திங்கன்னா பாப்பா நின்றுட்டு இருந்தா. நல்லா பேசுவாளா, வாயாடுவா, அதனால் அவட்ட கேட்டுட்டு இருந்தேன். செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாளாம், நல்லா அழகாக சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அன்றைக்கி காலைல டிஃபன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இட்லி, வடகறி, சோளா பொரிக்கு வடகறி வச்சுருந்தாங்க. இட்லி, சாம்பார், சட்னி, பொங்கல், கேசரி, வடை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டிஃபன் எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த வீடு கட்டுறது அவங்க எவ்வளோ நாள் கனவு இருந்திருக்கும் அவங்களுக்கு, எவ்வளோ கனவோட லட்சியத்தோட எல்லாமே லோன்லேருந்து எல்லாமே அவங்க போட்டு கட்டும்போது அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம், எப்படி வீடு கட்டினாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீடு கட்டி அவங்க பால் காய்ச்சின நேரம் அவங்க வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன், வேண்டிட்டு தான் வந்தேன். அதே மாதிரி நிறைய பேரோட ஆசை வந்துட்டு கண்டிப்பாக புது வீடு கட்டி பால் காய்ச்சணும்னு எல்லாரோட ஆசையும் கனவும் கண்டிப்பாக நிறைவேறணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா எல்லோருக்கும் இந்த சொந்த வீடுன்றது எவ்வளோ கனவு இல்லையா. அதுக்கப்புறமா வந்துட்டு அங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் பால் காய்ச்சினாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கும் போயிட்டு நல்லபடியாக அங்கேயும் பார்த்துட்டு வந்து அப்புறம் வர வழியில் மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ஏற்கனவே வாய்ஸ் கொடுத்துருந்தேன், பக்கத்தில் கொஞ்சம் சவுண்டாக இருந்ததுனால அதை கட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பி நான் இதோடய சேர்த்து வாய்ஸ் கொடுக்குறேன். அன்றைக்கி பாறை மீன் வாங்கிட்டு வந்துட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் அங்கே வாங்கிட்டு வந்தேன். வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாறை மீன் தலையை மட்டும் நான் டப்பாவில் எடுத்து வச்சுட்டேங்க. நைட் வந்துட்டு குழம்பு வச்சோன்னா தோசைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் தலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இதை வறுத்துக்கலாம். பாறை மீன் வந்துட்டு அன்றைக்கி பாறை மீன்லாம் வந்துட்டு நாங்கள் அந்த அளவுக்கு அடிக்கடி சாப்பிட மாட்டோம். நான் வந்துட்டு பாறை மீன்னாலே மிந்திலாம் சாப்பிட மாட்டோம். ஒரு வாட்டி கோவளம் பீச்சில் வாங்கி சாப்பிட்டதுலேருந்து அது நல்லாயிருக்கும். நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்ததுனால எப்பயாவது ஒரு வாட்டி பாறை மீன் வாங்குறது. இன்றைக்கி பார்த்தோன்னே இருந்ததுனால வாங்கிட்டு வந்து சிம்பிளாக வந்துட்டு அன்றைக்கி சாதம், ரசம், அதுக்கப்புறமா பாறை மீன் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். சிம்பிளாக அன்றைக்கி வந்துட்டு லஞ்சு சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாச்சு. சண்டே அதுவுமா குழந்தைங்களோட நல்லா ஜாலியாகவே இந்த சண்டே போச்சு. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு ஃபங்க்ஷன், ரெண்டு ஃபங்க்ஷனுமே நல்லா ஜாலியாக போயிட்டு வந்து வந்த கையோட மீனை வாங்கிட்டு வந்து லஞ்சையும் முடித்து குழந்தைங்களோட சண்டேவை சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தது. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்பவே சூப்பராக போச்சு. அதே மாதிரி நம்ம சேனலில் மீன் வறுவல், மீன் குழம்பு, நண்டு, இறால், அதுக்கப்புறமா வந்துட்டு சிக்கன், மட்டன், குடல் கிரேவி, இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேணால் செக் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.